Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே முத்து வச்ச மாதிரி ஜிம்கி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல பெரிய சைஸில் பிரைடல் போட்டுக்கிற மாதிரி அழகான முத்து ஜிம்கி ரூபி வித் ஒயிட்டில் இருக்குங்க. கீழே ஃபுல்லாக வந்து ஹேங்கிங் முத்தில் கட்டியிருக்காங்க. புஷ்பேக் தான் வரும் இந்த டைப்பு. 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். லைட் வெயிட் தான், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஒரு பிரைடல் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரிலாம் போட்டோம்னா நல்லா அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயே ஃபுல் ரூபி கூட அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான், 650 மட்டும்தான். நீங்கள் மார்க்கெட்டில் கேட்டு பாருங்கள், 1000க்கு மேலே வரும். இந்த சைஸில் இருக்கிற ரூபிக்கல் வச்ச மாதிரியான ஜிம்கி எல்லாமே. கல் எல்லாமே பியூர் ஏடி கல்லுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குது. வெப்சைட் புக்கிங்குமே கொடுத்துட்ருக்கோம். tsbrandjewellery.comன்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வெப்சைட் புக்கிங்குமே எடுத்துக்கலாம். எனி டைம் உங்களோட டைமில் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி வெப்சைட்டில் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஏடி ஜிம்கி பார்த்துட்ருக்கோம். இது திருகாணி டைப்பில் தான் வரும். உங்களுக்கு அழகாக இருக்கும். கல் வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே பியூர் ஏடி கல். கீழே ஹேங்கிங் முத்து வச்சு கட்டியிருப்பாங்க. கொஞ்சம் லென்த்தாகவே இருக்கும். என்னோடய 3 விரலுக்கு வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் சைஸ் பார்த்துக்கோங்க. 450, அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் வர முத்து ஜிம்கி. இது சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸு. இதுலேயே சின்ன சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது உங்களுக்கு முத்துமே வந்து பியூர் முத்து கட்டியிருக்காங்க. ஃபுல்லாமே ஹேண்ட்மேடு. உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு கம்பி வச்சு கனெக்ட் பண்ணி கட்டியிருப்பாங்க. கம் வச்சு ஒட்டலை. இது எல்லாமே ஹேண்ட்மேடு. நெக்ஸ்ட்டு பீகாக் டிசைனில் வர கெம்பு ஜிம்கி பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே ஃபுல் ரூபி, ரூபி வித் ஒயிட்னு 2 கலர் அவைலபிளாக இருக்குது. ரேட் எல்லாமே சைடில் நோட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். நம்ம தங்கம் மாதிரியே இருக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். ரீபாலிஷ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஒரு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. நெக்ஸ்ட்டுமே இது ஒரு அழகான ஜே டைப்பில் வர மாதிரியான முத்து ஜிம்கி. இது மேலே ஸ்டார் மாதிரி வச்சுருக்கோம். கீழே ஜிம்கி தொங்குற மாதிரி இருக்கும். காதை சுற்றி போட்டு நம்ம லாக் பண்ணிக்கிற மாதிரி வரும். இது 450 ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரினா தான் ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த ஜிமிக்கிக்கு ஒரு 25 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரினா இன்சியல் பேமெண்ட்டாக நீங்கள் 100 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 1500 ரூபா மதிப்புள்ள எந்த பொருளை வேணாலும் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் கேட்பாங்க. இதுவே நீங்கள் ஃபோன்பே ஜிபே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் அமௌண்ட் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு முத்து ஜிம்கிங்க. இதுவுமே ஹேண்ட்மேடு தான். உள்ளுக்குள்ள ஃபுல்லாமே முத்தை வந்து கையிலேயே கம்பி வச்சு கட்டியிருப்பாங்க. தங்க ஜிம்கிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கட்டுவாங்க. இப்போ வந்து கவரிங் ஜிம்கிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம் வச்சு ஒட்டிடுவாங்க. இது எல்லாமே ஐம்பொன் ஜிம்கி 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸ்க்ரூ பேக் தான் வரும். இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. Full white, ruby with white, full ரூபின்னு மல்டி கலர்னு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த ஜிம்கி பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரிலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே எனி ஃபோன் கால்ஸ் மெசேஜ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு உடனுக்குடன் ஆர்டர் பண்ணணுன்னா நீங்கள் வெப்சைட்டில் கூட புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.